வணக்கம் மாணவர்களே, இன்றைய தினம் நம்ம பார்க்க போற காணொளி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்ற உள்ள மாணவர்களுக்கான பகுதி 3 பரீட்சை வினாத்தாளுக்கான எதிர்பார்க்கை வினாக்கள் சம்பந்தமாகத்தான் நம்ம இன்று வந்து என்ன செய்ய போறோம் கேட்டா பார்க்க போறோம். அப்ப அந்த வகையில பகுதி 3 பரீட்சை வினாத்தாளுக்கான எதிர்பார்க்கை வினாக்கள் கடந்த வருடங்கள்ல இடம்பெற்ற வினாக்கள் தவிர்த்து இந்த வருடம் வருகின்ற வினாக்களை குறித்து தான் நம்ம என்ன செய்ய போறோம் கேட்டா பார்க்க போறோம். அந்த வகையில செய்யுள் வினாக்கள், அதே நேரம் உரைநடை வினாக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீதி பாடல்கள் அதுல இருந்து ஒரு பாடலும், பாரதியார் சுயசரிதை என்ற பகுதியிலிருந்து ஒரு பாடலும், குகப்படலம் என்ற பகுதியிலிருந்து ஒரு பாடலும், அதே போல் தனிப்பாடல் அப்படிங்கிற பகுதியிலிருந்து ஒரு பாடலும், தற்கால கவிதைகள் என்ற பகுதியிலிருந்து ஒரு பாடலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது நீதி பாடல், பாரதியார் சுயசரிதை, குகப்படலம், தனிப்பாடல், தற்கால கவிதைகள், இந்த 5 பகுதிகளில் இருந்து ஏதாவது 3 செய்யுள் பகுதிகள் வந்து இந்த வருடம் எதிர்பார்க்க வினாக்களாக நம்ம இனம் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல உரைநடை வினாவாக கம்ப்யூட்டர் சிறுகதை, அதே போல் லட்சியமும் சமநோக்கு என்ற கட்டுரையில இருந்து ஒரு உரைநடை பகுதியும், தமிழர் பண்பாடு என்ற கட்டுரை பகுதியிலிருந்து ஒரு உரைநடை பகுதி. அப்ப இந்த 3 தலைப்புல இருந்து ஏதாவது 2 உரைநடை பகுதிகள் வந்து எதிர்பார்க்கை வினாக்களாக அமைந்திருக்கிறது. அதே போல கட்டுரை வினா அல்லது கட்டமைப்பு வினா 3வது வினா, 4வது வினா, 5வது வினா, 6வது வினா, 7வது வினா, இந்த வினாக்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த வருடம் பெரும்பாலும் எதிர்பார்க்கக்கூடிய பகுதிகளாக இந்த தத்தை விடு தூது பகுதி, தத்தை விடு தூதுல இருந்து வினாக்கள் மேற்கொண்டு நம்ம பார்த்தோம்னு சொன்னா தத்தை விடு தூது பகுதியில வந்து வினாவாக பெண் அடிமைத்தனம் குறித்து ஒரு வினாவும், காதலியின் அழகு குறித்து ஒரு வினாவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்ததாக நாவலர் எழுந்தார் என்ற கட்டுரை இந்த முறை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய பகுதியாக இருக்கின்றது. நாவலர் எழுந்தார் என்ற பகுதியில இருந்து நாவலரின் நேர்மையும் திறமையும் என்ற ஒரு வினாவும், ஆவண கேள்வியாக கட்டுரை ஆசிரியரின் மொழிநடை என்ற இரு வினாக்கள் வந்து எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கு. அதே போல சிறுகதை பகுதியாக பார்த்தோம்னு சொன்னா மூத்தம்மா என்ற சிறுகதையில இருந்து மூத்தம்மாவின் குணப்பண்புகளும் வாழ்வியல் பண்பாட்டு அம்சங்கள், இந்த 2 கேள்விகள் வந்து எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னு கேட்டா கடந்த வருடம் வந்து கம்ப்யூட்டர் சிறுகதை இடம்பெற்றதனால் இந்த வருடம் வந்து மூத்தம்மா சிறுகதையிலே இருந்து வினாக்கள் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல திருக்குற்றால குறவஞ்சியில் இருந்து குற்றால மலைவளம் ஒரு வினாவும் வாழ்வியல் அம்சங்கள் ஒரு வினாவும் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக பேதமை என்ற அதிகாரத்தில் இருந்து பேதையரின் செயல்கள் குறித்த ஒரு வினாவும் பேதையரின் இழிவு குறித்த ஒரு வினாவும் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக அற்றை திங்கள் எனும் நாடகத்துல வந்து பாரி மகளிரின் துயரம் குறித்து ஒரு வினாவும் பரம்புமலை பற்றிய வர்ணனை குறித்து ஒரு வினாவும் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக கிருஷ்ணன் தூதுச்சருக்கம் எனும் பகுதியில இருந்து தருமனின் பொறுமை, அதே போல் கண்ணனின் பெருமை ஆகிய இரு வினாக்கள் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கின்றன. அடுத்ததாக எது நல்ல சினிமா என்ற பகுதியிலிருந்து சினிமா மொழியின் அம்சங்களும் நல்ல சினிமாவின் உள்ளடக்கங்களும் என்ற ஒரு வினாவும் கட்டுரை ஆசிரியர் கையாண்ட உத்திகள் குறித்த ஒரு வினாவும் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக நாட்டார் பாடல் பகுதியில ஏர்பாடல்ல வந்து உழவனின் பரந்த மனநிலை குறித்து ஒரு வினாவும், காதல் பாடல்ல வந்து காதலன் காதலி மீதான அன்பு, அதாவது காதலன் காதலி மீது அன்பை எவ்வாறு வெளிப்படுத்துகின்றார் அது குறித்த ஒரு வினாவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்ததாக தனிப்பாடல் பகுதியில இருந்து பஞ்சகால நிலைமையும் சீதக்காதி மன்னனின் கொடை சிறப்பும், ஆவண கேள்வியாக காளமேக புலவரின் கவித்திறன் ஆகிய இரு வினாக்கள் தனிப்பாடல் பகுதியில பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப இந்த வினாக்கள் குறித்து பகுதி 3க்காக நீங்க கவனம் செலுத்துவீங்களா இருந்தா பகுதி 3ல சிறந்த புள்ளிகளை வந்து பெறுவதற்கு வாய்ப்பாக அமையும்னு சொல்லி நான் நம்புறேன். அதே போல நான் குறிப்பிட்ட இந்த ஒவ்வொரு பகுதிக்குமான அடுத்தடுத்த காணொளிகளை வந்து என்னுடைய இந்த யூடியூப் சேனல்ல வந்து பதிவிடலாம்னு சொல்லி நான் நினைக்கின்றேன். பார்க்குற மாணவர்களுக்கு வந்து பயனுள்ளதாக அமையும்னு சொல்லி நம்புறேன். இந்த காணொலியை பார்க்குறவங்க மறக்காம இந்த காணொலிக்கு வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இது குறித்து இந்த காணொலி குறித்து பகிர்வீங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். நன்றி.